அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? தொடர் பத்து. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன். இந்த முத்தஹிரீன் அப்படின்றத பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு தொடர்ல நம்ம பார்த்தோம். அதாவது அல்லாஹ் தூய்மையாளர்களை நேசிக்கிறான். இதற்கு முன்னாடி சூரத்துல் பக்கரால வரக்கூடிய முத்தஹீரீன்களை பத்தி பார்த்தோம். அதாவது இஸ்லாத்துல இந்த தூய்மை அர்த்தம் என்ன, இந்த வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹீரீனுக்கு அர்த்தம் என்ன, அல்லாஹ் தூய்மையாளர்களை நேசிக்கிறானா. இந்த தூய்மை அப்படின்றதே இஸ்லாத்துல இரண்டு விதத்துல இருக்கு அப்படின்றத பார்த்தோம். உடல் தூய்மை, உள்ள தூய்மை. இதற்கு முந்தைய தொடர்ல நம்ம வந்து பார்த்தது உள்ள தூய்மையை பார்த்தோம். அதாவது பாவங்கள்ல இருந்து மீள்றது, ஆஹ் உள்ளத்தை வந்து அல்லாஹ்வை மட்டும் வச்சு மற்ற விஷயங்களை விட்டும் தூய்மைப்படுத்திக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பத்தி பார்த்தோம். இப்ப இன்னைக்கு இந்த தொடர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உடல் தூய்மை, அதை பத்தி பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது இஸ்லாத்துல பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயங்கள் அது உடல் சார்ந்ததா இருக்கட்டும், உள்ளம் சார்ந்ததா இருக்கட்டும், எதுனாலும் அல்லாவுக்காக அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா, அல்லாவுக்காக அல்லாஹ் சொல்லியிருக்கான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செஞ்சு காமிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் அப்படின்ற நியத்தை வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா எல்லா விஷயங்களுமே ஒரு வணக்கமா கருதப்படும். அது அதை எல்லாத்துக்குமே நன்மை எழுதப்படும். ஆஹ் அது வந்து இஸ்லாத்துல இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம் வாய்ந்த விஷயம். இந்த தூய்மை சுத்தம் பொறுத்த வரைக்குமே அது அப்படிதான். இதற்கு முன்னாடி நம்ம பார்த்த உள தூய்மையா இருக்கட்டும், அதாவது முத்தஹீரின் தூய்மையா வச்சுக்கிறது, உள்ளத்தை தூய்மையா வச்சுக்கிறது, அந்த இதுக்கும் அல்லாஹ் கூலியை தர்றான் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்தோம். ஆனா உடலை தூய்மையா சுத்தமா வச்சுக்கிறதுக்கும் அல்லாஹ் கூலியை தர்றான் அப்படின்றது இஸ்லாத்துல தனித்துவம் வாய்ந்த விஷயம். இந்த உடல் தூய்மை அப்படின்னு நம்ம சொன்ன உடனேயே முதல்ல நம்மளுக்கு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா உழு. அதாவது தொழுகைக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய உறுப்புகளை கழுவுவோம் இல்லையா, அந்த விஷயம் தான் நம்மளுக்கு வரும். ஆனா இந்த உழுவையும் தாண்டி இந்த உடலை தூய்மையா வச்சுக்கிறது அப்படின்றதுல இஸ்லாத்துல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உடல் தூய்மைன்ற மட்டும் இல்லாம ஒரு முஸ்லிம் எப்படி இருப்பான் அப்படின்னா தன்னுடைய உடலா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், தன்னோட வீடா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே தூய்மையாக சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடியவனாதான் யார் இருப்பான் அப்படின்னா ஒரு முஸ்லிம் இருப்பான். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த சுத்தம் எல்லாத்துக்குமே நன்மையும் உண்டு. அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு நன்மையும் உண்டு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம உழு செய்யறோம் இல்லையா, உழு எதுக்காக செய்யறோம்? அல்லாஹ்வை நம்ம அல்லாஹ் கிட்ட நம்ம பேச போறோம், அதாவது தொழுக போறோம். அந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நான் என்னுடைய உறுப்புகளை தூய்மைப்படுத்தி கொள்றேன். இந்த உழு செய்துட்டு ஒரு மனிதன் வரும்போது அவனுடைய உறுப்புகள்ல இருந்து விழக்கூடிய தண்ணீர், அந்த தண்ணீர் விழுகிற தண்ணீர் எல்லாத்துக்குமே அவன் செய்த சிறு பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஹதீஸ்ல சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்போ உடலை தூய்மை செய்யறதுக்காக ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. எதை எதுக்கு ரிலேட் பண்ணி இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அதாவது அந்த செயல் செய்யறது மூலியமா வெறுமனே அது அந்த அந்த விஷயம் உலகத்தோட நின்றாம எல்லாமே மறுமையோட கனெக்ட் பண்ணதாதான் இஸ்லாத்துல நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதன் மட்டும் இல்லாம இஸ்லாத்துல மற்ற என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு மனுஷன் காலையில எந்திரிச்சதுல இருந்து அவன் நைட்டு தூங்க போற வரைக்கும் எப்படி எப்படிலாம் சுத்தமா இருக்கணும் அப்படின்ற விஷயத்த இஸ்லாம் நம்மளுக்கு கற்றுத்தருது. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எந்திரிச்ச உடனே நம்ம என்ன செய்வோம்? எந்திரிச்ச உடனே கைகளை கழுவுங்க, கையை கழுவாம பாத்திரத்துக்குள்ள கையை விடாதீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூக்குல தண்ணி செலுத்துங்க, வாய் கொப்பளிங்க, பல்லு விளக்குங்க அப்படின்ற விஷயங்கள் நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த பல் துலக்குதல் பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு ஒரு அழகிய முன்மாதிரியா இருக்காங்க, எல்லா விஷயங்கள்லயுமே இருக்காங்க. இந்த இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனிதர்களுக்கு சிரமமாக இருக்காது அப்படின்னு நினைச்சிரு இருக்காது அப்படின்னு நினைச்சிருந்தேன்னா ஒரு விஷயத்த நான் கடமையாக்கியிருப்பேன் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. எதுக்கு தெரியுமா சொல்றாங்க? மிஸ்வாக் செய்யறது. ஐந்து வக்து தொழுகிறோம் இல்லையா, அந்த ஐந்து வக்துக்கு தொழுகிறதுக்கு முன்னாடியும் மிஸ்வாக் செய்யறத நான் கடமையாக்கியிருப்பேன், மனிதர்களுக்கு அது சிரமமா இருக்காது அப்படின்னு, சிரமமா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா அதை நான் கடமையாக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. இப்போ ரசூல்லாவும் அதை செய்தும் காமிச்சிருக்காங்க. மிஸ்வாக் செய்யக்கூடியவர்களா, பல்ல பற்களை தூய்மை சுத்தம் செய்யக்கூடியவர்களா ரசூல்லாவும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம குளிக்கணும், எப்படி குளிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தன்னை தூய்மையா வச்சுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் இஸ்லாம் நம்மளுக்கு கற்றுத்தருது. பல ஹதீஸ்கள்ல இருந்து இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்படி எல்லா விதமான சுத்தங்களையும் இஸ்லாம் நம்மளுக்கு சொல்லி தருதுன்னு பார்த்தோம்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுத்தம் ஈமானின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஈமான் அப்படின்றதுதான் ஒரு மனிதனை வந்து முஸ்லிமா காமிக்கும். அல்லா அதாவது அல்லாவை நம்பும் இயல்புடையவனா இருப்பான். இந்த ஈமான் அப்படின்றது என்ன அப்படின்னா அல்லாவை நம்பும் இயல்புடையவன். அப்ப அல்லாவை ஒரு மனுஷன் நம்புறான் அப்படின்னா அவன் தன்னைத்தானே சுத்தமா வச்சுக்கணும், அது ஈமானின் ஒரு பகுதி அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்று தந்திருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ இந்த சுத்தம் அப்படின்றத உடல் சுத்தமா இருக்கட்டும், தன்னை சுத்தி உள்ள விஷயங்களை சுத்தமா வச்சுக்கிறதா இருக்கட்டும், இல்ல உள்ள சுத்தமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சரிவர பேணி இருக்கக்கூடியவன் தான் யாரு அப்படின்னா ஒரு உண்மையான முஸ்லிம். அப்போ இந்த முத்தஹீரின்களா இருக்கிறதுக்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் செய்வானாக. இனி வரக்கூடிய தொடர்கள்ல அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அப்படின்ற விஷயங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.